நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு நூற்றி தொண்ணூற்றி ஓராவது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தேனியிலிருந்து சரியாக ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பண்ணை வீடு, ஒரு காட்டுப்பங்களாவிற்கு வந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு அந்த காலகட்டங்களில் ஒரு ஐந்து நபர் கொண்ட ஒரு குழு மதுரையில் இருந்து அந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கக்கூடிய பண்ணைக்கு வந்து அந்த வீட்டிற்கு வந்து சுண்ணாம்படிப்பதற்காக போன இடத்துல அங்கேயே தங்கியிருந்து வேலை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கே இருக்கும்போது அவங்களுக்கு நடந்த ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு நூற்றி தொண்ணூற்றி ஓராவது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost ஸ்டோரியெல்லாம் விரும்பி பார்ப்பீங்க, கேட்பீங்க அப்படின்னா மறக்காமல் நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவமானது தேனியிலிருந்து சரியாக ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பண்ணை தோப்பு வீட்டிற்கு வந்து சுண்ணாம்படிப்பதற்காக, வெள்ளையடிப்பதற்காக தாங்க மதுரையில இருந்து ராமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேஸ்திரியின் மூலமாக வந்து ஒரு ஐந்து நபர்கள் ஒரு குழுவாக வந்து அந்த பண்ணை வீட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையுதுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் அங்கே வேலை இருக்கும் அப்படிங்கக்கூடிய காரணத்தினால வந்து அந்த ராமர் அப்படிங்கக்கூடிய நபர் வந்து இவங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே வாங்கி கொடுத்து அங்கே கொண்டு போய் விட்டுறாருங்க. அந்த பண்ணை வீடு தோப்பானது வந்து வெள்ளைச்சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு தான் அந்த எண்பத்தஞ்சு அந்த காலகட்டங்களில் வந்து புதிதாக வந்து விலைக்கு வாங்கியிருக்கிறாருங்க. அதற்கு முன்பு வரைக்கும் வேற ஒரு நபர்கிட்ட இருந்த அந்த தோப்பானது, அந்த பண்ணை வீடானது இப்போ வெள்ளைச்சாமி வாங்கி அவர் மூலியமாக தான் ராமரை பிடிச்சி இங்கேருந்து அங்கே போகிறாங்க. ராமர் மற்றும் வெள்ளைச்சாமி ரெண்டு பேருக்குமே வந்து நல்ல பழக்கம் இருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் தங்கியிருந்து எனக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுங்க, உங்களுக்கு எல்லாமே நான் வந்து பார்த்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளைச்சாமி வந்து சொல்லியிருக்கிறாருங்க. அந்த ஒரு காரணத்தினால இந்த ஐந்து நபர்கள் வந்து அங்கே தங்கியிருந்து வேலை பார்க்க போகிறாருங்க. பாண்டி மற்றும் மணி மற்றும் வீரையா அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நபர்களும் மற்ற இன்னும் இரண்டு நபர்களும் சேர்ந்து மொத்தம் ஒரு ஐந்து நபர்கள் வந்து அங்கே தங்கியிருந்து வேலை பார்க்கறதுக்காக வந்து போகிறாங்க. எல்லாருக்குமே வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வயசு நாற்பதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வயசு வந்து பொதுவான ஒரு வயதில் தான் வந்து அங்கே வந்து வேலைக்கு வந்து போயிருக்கிறாருங்க.
அப்படி போய் அங்கே வந்து முதல் நாள் கொஞ்சம் தாமதமாக போன ஒரு காரணத்தினால வந்து கொஞ்சம் தாமதமாகத்தான் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் வேலையையும் முடிச்சுட்டு சமையல் வேலையும் கொஞ்சம் பார்க்க வேண்டிய காரணத்தினால வந்து சுழற்சி முறையில் எல்லாருமே கொஞ்சம் சமைப்பாங்களாங்க. இவங்க பெரும்பாலும் வெளியில் தங்கியிருந்து பார்த்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போய் இவங்க சமைச்சு சாப்பிட்றதான் வழக்கமாகவும் இருந்து வருது. இதில் இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பண்ணை வீடு தோப்பில் இருந்து இவங்க வந்து கிராமத்துக்குள்ளேயே இல்லை டவுனுக்குள்ளேயே போகணுன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டர் வரைக்கும் கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஆள் அரவமற்ற ஒரு தனியான ஒரு காட்டுப்பகுதி மாதிரி தான் அந்த பண்ணை வந்து இருக்குமா. ஒரு மிகப்பெரிய ஒரு பண்ணையாகவும் வந்து இருந்திருக்குதுங்க. ஏகப்பட்ட மரம் செடி கொடிகள் மேற்கொண்டு வந்து ஓரளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பங்களா மாதிரியும் வந்து இருக்குதுங்க. அந்த எண்பத்தஞ்சு காலகட்டங்களில் வந்து பெரும்பாலும் பங்களாவாக இருக்கட்டும் எதுக்குமே வந்து இந்த வெள்ளை அடிப்பது சுண்ணாம்பு அடிப்பது தான் வாடிக்கையாகவும் இருந்து வருது. அதனால் வந்து அந்த சுண்ணாம்புக்கு தேவையான எல்லாமே வந்து முடிச்சுட்டு சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க. இந்த பண்ணை வீட்டு தோப்பிற்கு வந்து ஒரு காவலாளியும் இருக்கிறாருங்க. அவர் வேறு வந்து குருநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தாங்க. அந்த நபரும் வந்து அங்கே காவலாளியாகத்தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த பண்ணை வீடானது வந்து வாங்கி ஒரு மாதம் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாருங்க. அந்த ஒரு மாத காலமாக வந்து அந்த வாட்ச்மேன் வந்து அங்கே தான் வந்து காவலாளியாக இருந்து வர்றார். அவர் பெரும்பாலும் வந்து காலையில் ஆனதுன்னா அந்த பண்ணை வீட்டுக்குள்ளேயும் சரி அந்த தோப்புக்குள்ளேயும் சரி சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கிளீனிங் ஒர்க்கை முடிச்சுட்டு வாட்ச்மேன் அவருடைய வேலையை வந்து பார்ப்பாருங்க. பெரும்பாலும் அந்த தோப்பிற்கு வந்து புதிதாக வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால ரொம்ப அவருக்கும் வந்து பழக்கம் இல்லை அந்த வாட்ச்மேனுக்கும். அவர் அந்த வாட்ச்மேன் கேட்டுக்கிட்டே வந்து அவர் வாட்டுக்கு தங்கிக்கிறதா வந்து வழக்கமாக இருந்து வருதுங்க. இந்த வாட்ச்மேனுக்கும் வந்து பக்கத்து கிராமம் தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான். ஏதோ சைக்கிளே வந்துட்டு சைக்கிளே போகிறது தான் வழக்கமாக இருந்து வருது. பெரும்பாலும் இரவு நேரங்களில் வந்து இவர் இங்கே தங்குறதே கிடையாதாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. என்னங்கிறத வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேங்க. பெரும்பாலும் இந்த வாட்ச்மேன் வந்து இங்கே தான் தங்கிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு தாங்க அந்த பண்ணையின் உரிமையாளர் வெள்ளச்சாமியும் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரும் நைட்டெல்லாம் இங்கே தங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரியே வந்து அப்படி ஒரு கணக்கெல்லாம் காமிச்சுக்கிடுவாராங்க. இவர் வந்து ஒரு பதட்டம் ஒரு பயத்தில் தான் பெரும்பாலும் வந்து இவர் வந்து கொஞ்சம் இருட்டக்கூடிய நேரத்தில் வந்து இவர் சைக்கிளை தூக்கிக்கிட்டு இவருடைய கிராமத்துக்கு வந்து போயிடுவாராங்க. இங்கே இருக்கிற மாதிரியே கணக்கும் வந்து காமிச்சுக்கிடுவாராம். ஏன்னா இவர் உயிர் அச்சத்தில் வந்து இருக்கிறாரு. போக போக உங்களுக்கு இது என்ன காரணம் அப்படிங்கிறதும் வந்து புரிய வருங்க. இப்போ வந்து இந்த ஐந்து பேருமே வந்து இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க இல்லையா. இவங்களுக்கு வந்து எந்த அறையை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மேலே மாடியில் உள்ள ஒரு அறையத்தான் வந்து இவங்க ஒதுக்கி அங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. ஏன்னா மேலே அப்படியே ஒவ்வொரு ரூமாக அடித்து தான் கீழே வர்ற வரைக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முதல்ல இன்றைக்கி வேலை முடிஞ்ச அந்த இடத்த வந்து ஒதுக்கி க்ளீன்லாம் பண்ணி அந்த ரூம்லேயே தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தங்கியிருக்கிறாங்க. சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படி அங்கே தூங்கிட்டு இருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட நேரமும் வந்து ஒரு பதினோரு மணியை வந்து லைட்டாக கடந்துருக்குதுங்க. அப்போ வந்து நல்லா அயர்ந்து இவங்க வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி தூங்கும்போது வந்து நல்லா சலசலன்னு பயங்கரமாக காத்தடிக்குது. இது ஊருக்கு அவுற்றுப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு தோப்பாகத்தானே இருந்து வருது. ஆங்காங்கே வந்து தென்னை மரங்கள் எல்லாமே இருக்குல்ல, அந்த கீற்றுகள் அந்த தென்னங்கீற்றுகள் ஒன்றுக்கு ஒன்று உரசி இவங்களுக்கு வந்து நல்லா பயங்கரமாக காத்தடிக்குது இல்லையா. அந்த சத்தம்லாம் நல்லா கேட்கக்கூடிய மாதிரி தாங்க இருக்குது. நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா பயங்கரமாக ஆந்தையும் சரி அந்த காட்டுக்குள்ளே அந்த தோப்புக்குள்ளே அலறுவது போல் இவங்களுக்கு வந்து தத்ரூபமாக வந்து நல்லா கேட்குதுங்க காதுக்கு. இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டே தாங்க இவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் அசந்து தூங்கும்போது வந்து ஒரு அழுகுரல் சத்தம் வந்து இவங்களுக்கு பயங்கரமாக கேட்குதுங்க. எங்கே கேட்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பண்ணை வீட்டுக்கு வெளியில தாங்க கீழே நல்லா பயங்கரமாக ஒரு அழுகுரல் சத்தம் கேட்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த சத்தம் வந்து அதிபயங்கரமாக கேட்பது போல இருக்குதுங்க இவங்களுக்கு. இவங்க வந்து என்னடா இது சத்தம்னு சொல்லி அஞ்சு பேருமே வந்து முழிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரே அறையில் கொஞ்சம் தள்ளி தள்ளி படுத்திருந்தாலுமே வந்து சத்தத்தை கேட்டு முழிச்சு ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு என்னடா இது சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கிறாருங்க. இந்த சத்தம் வந்து பயங்கரமாக கேட்குது. இது வந்து ஒரு பாட்டி அழுவது போல ஒரு வயதான பெண்மணி அழுகக்கூடிய ஒரு அழுகுரல் சத்தம் தாங்க இவங்களுக்கு கேட்குது. அதை காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இந்த அஞ்சு நபருமே வந்து என்னவா இருக்கும் அப்படிங்கும்போது வந்து இது பயங்கரமான ஒரு தோப்பு, நல்லா பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கு, இந்த பங்களா வீடும் சரி எல்லாமே சரி, ஏதாவது காட்டு பூனை அங்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இரு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மணி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் காட்டு பூனை அழுதுச்சுன்னா அது குழந்தை அழுகுற மாதிரி இருக்கும், இப்படியா இருக்க போது இது என்னங்கிறத பார்க்கலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு மணியும் வந்து கேட்குறாருங்க. அப்போ வீரையா பாண்டியும் சரின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு ஐந்து பேருமே வந்து இது என்னங்கிறத வந்து ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில் வந்து பார்க்க வராங்க. ஏன்னா இங்கே வந்து வாட்ச்மேன் இருக்கிறாரு அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். மேற்கொண்டு வந்து ஆணோ பெண்ணோ வேற யாருமே வந்து இங்கே கிடையாது, நம்ம தானே இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா காலையிலேருந்து இவங்க இங்கே வேலை பார்க்கக்கூடிய காரணத்தினால இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு வேற யாருமே இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து அப்படியே மெதுவாக படிக்கட்டு வழியாக இறங்கி வீட்டுக்கு வெளியில் ஒரு நல்ல பயங்கரமான ஒரு மரக்கதவாகத்தாங்க இருக்குது. நல்ல பெரிய பங்களாவும் இருக்குது, நல்ல கதவு ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த கதவை வந்து மெல்லமாக திறக்கிறாங்க. அப்படி திறந்து வாசலுக்கிட்ட வந்து பார்க்கும்போது நல்லா அழுகுரல் சத்தம் கேட்குதுங்க. கொஞ்சம் தூரத்தில் ஒரு சைடு ஓரத்தில் கேட்குதுங்க. அதாவது வாட்ச்மேன் இருக்கக்கூடிய அறையானது வந்து இந்த பங்களா வீட்டுக்கு நேராக ஒரு ஐம்பது மீட்டருக்குள்ளே இருக்குதுங்க. ஆனால் சைடில் இருந்து வலது பக்கம் இவங்க அந்த வாசலில் வந்து நிற்கும்போது வலது பக்கம் வந்து ஒரு ஐம்பது மீட்டருக்குள்ளே வந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்பது போல இருக்குது. நல்லா பார்க்குறாங்க. அது வந்து கொஞ்சம் சிதிலமடைந்த ஒரு வீடு மாதிரியும் வந்து தெரிய வருது. கொஞ்சம் வந்து அங்கே வந்து புதர் மண்டி போய் கிடப்பது மாதிரி தெரிய வருது. இங்கேருந்து இவங்க பார்க்கும்போதே நல்லா தெரிஞ்சுக்கிறது அது ஒரு நல்ல ஒரு நிலா வெளிச்ச நேரமாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால அங்கே ஏதோ ஒரு வீடு இருக்க மாதிரி இருக்கே. ஏன்னா காலையில் வந்து கொஞ்சம் வர சொல்ல உரசலாக பார்த்துட்டு தான் வந்தாங்க. இவங்க இன்னும் இந்த தோப்பெல்லாம் சுற்றி பார்க்கவும் இல்லை. அங்கேருந்தா ஏதோ அழுகுரல் சத்தம் மாதிரி கேட்குது, என்னவா இருக்குங்கும்போது ஒருவேளை அங்கே யாராவது ஏதாவது பாட்டி கீட்டி இருக்குமோ, வேலைக்கு வந்த பாட்டி வந்து அங்கே தான் தங்கியிருப்பாங்களோ என்னவோ, சரி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு எண்ணத்தில் வந்து அப்படியே நடந்து போகிறாங்க. அப்படி நடந்து போகும்போது அஞ்சு பேரும் ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வீட்டை சுற்றி சுற்றி வந்து ஒரு வயதான ஒரு பாட்டி வந்து அழுதுகிட்டே வருவது போல தெளிவாக தெரியுது. இங்கேருந்து பார்த்துக்கிட்டே அவங்க வந்து நெருங்கி போகிறாங்க. அப்படி நெருங்கி போக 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 அந்த பாட்டியின் அழுகுரல் சத்தம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. புதர் மண்டி அந்த வாசலுக்குள்ளே வந்து கதவை திறந்து உள்ளே போகிற மாதிரி தெரியுது. இவங்க போய் பக்கத்தில் போய் பார்க்கும்போது கதவுலாம் பூட்டி இருக்கிறதும் தெரிய வருது. இவங்க வந்து பார்க்குறாங்க, கொஞ்சம் செடியும் செத்தையுமா வந்து அங்கே இருக்குது. ஒரு ஆள் தங்குவதற்கான வசதியே அந்த வீட்டிலே கிடையாதுங்க. அது ஒரு ஓட்டு குடிசை வீடு மாதிரி தாங்க இருக்குது. ஓரளவுக்கு சிம்பிளாக தாங்க இருக்குது. இவங்க வந்து இவங்க அஞ்சு பேருமே வந்து பக்கத்தில் போய் நின்று பார்க்கும்போது வந்து அந்த அழுகுரல் சத்தம் வந்து அப்படியே மௌனமாக இருக்குது. உடனே கதவை தட்டி அந்த பாட்டி இங்கே தானே போச்சு, என்னங்கிறத கேட்டுடலாம்னு சொல்லிட்டு அஞ்சு பேருமே வந்து கதவை தட்டுறாங்க.
இப்போ கதவை தட்டுறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பாண்டி அவர் தான் கதவை தட்டி, அம்மா என்னாச்சுமா, உள்ளே யார் இருக்கீங்க, எதுக்கு அழுகுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாண்டியும் வந்து கேட்குறாருங்க. ஆனால் உள்ளே இருந்து எந்த ஒரு பதிலுமே வரவே கிடையாது. அழுகுரல் சத்தமும் வந்து கேட்கவே இல்லை. என்னடா வித்தியாசமான இடமா இருக்குது, பாட்டி அழுதுகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இவங்களுக்கு நல்லா தெரியுது ஒரு வயதான பாட்டி அப்படிங்கிறது. ஏன்னா ஆளை பார்க்கும்போதும் தெரிஞ்சுக்கிடுச்சு. அந்த உருவத்தை அங்கே தூரத்தில் இருந்து நெருங்கி நெருங்கி வர பார்க்கும்போதும் மேற்கொண்டு வந்து அந்த அழுகக்கூடிய அந்த வாய்ஸும் வந்து ஒரு லேடி வாய்ஸ் தாங்க. அதுவும் ஒரு பெண்மணி, வயதான பெண்மணியின் வாய்ஸ் தான் கேட்டிருக்கு. இப்போ எதுவுமே சத்தம் இல்லையேன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள வந்து புலம்பிட்டு, சரி வாங்கடா போவோம், அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகி போச்சு, அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, நமக்கு தான் அப்படி தெரிஞ்சிருக்குமோ அப்படிங்கும்போது கண்ணெதிர்க்க பார்த்தோமே அப்படிங்கும்போது காலையில் பார்த்துக்கலாம் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ வரும்போது சரி வாட்ச்மேன் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கார் போல, அவருக்கே தெரியலை போல, சரி அவர்கிட்ட காலையில் கேட்டுக்கிடுவோம், எதுக்கு அவரை போட்டு தட்டி எழுப்பிக்கிட்டு அந்த செட்டுக்குள்ளே தான் படுத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க, ஏன்னா காலையிலே வந்து இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க எங்கள் கூட வேணால் மேலே தங்கிருங்கன்னு, இல்லை நான் என் அறையில தங்கிக்கிறேங்கிற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. அதனால தான் சரி தூங்கிட்டு இருக்கிற மனுஷனை எழுப்ப வேண்டான்ட்டு இவங்க வந்து மறுபடி ரூமுக்கு போகலான்ட்டு போகிறாங்க. அப்படி அந்த கதவை வந்து மெயின் கதவை திறந்து அப்படி உள்ளே ஏறும்போது முதல்ல போகிறது வீரையா தாங்க போகிறாங்க. அப்படி அந்த வீரையா வந்து அந்த படியில் ஏறும்போது ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நிழல் போன்ற ஒரு உருவம், அதுவும் வந்து ஒரு பெண்மணியின் உருவம் போல தெரியுதுங்க. அந்த பெண்மணியின் உருவம் வந்து இவங்க ரூமை நோக்கி போகிற மாதிரி இருக்குது. பார்த்த உடனே திடுக்குன்னு பதறிட்டாரு. பதறிட்டு ஏ ஏ அங்கே பாரு அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ காமிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைடா யாரோ நம்ம ரூமுக்குள்ளே போகிறாங்கடா, ஒரு பொம்பளை புள்ள போன மாதிரி தெரிஞ்சதுடா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரையா வந்து சொல்லியிருக்கிறாருங்க. இருந்தாலும் வந்து அடக்கு இருக்கா வாடா, நீ வேற என்னென்னோ மனசுக்குள்ளே ஓட்டு நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. வீரையா கொஞ்சம் வேகமாக வந்து போய் அந்த ரூமுக்குள்ளே எட்டி பார்க்குறாருங்க. அவங்க தங்கியிருந்த அந்த மாடியில் உள்ள ரூமில் அங்கே யாருமே கிடையாது. அப்போ வந்து வீரையாவுக்கு ஒரு யோசனை, நம்ம ஒரு நிழல் போன்ற ஒரு உருவத்தை பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு வீரையாவுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து கருக்குன்னு ஆகிப்போச்சுங்க. சரி இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ளே போய் அஞ்சு பேருமே வந்து மறுபடியும் வந்து தூங்கலாம்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்த இடத்துல மறுபடி வந்து ஆந்தை பயங்கரமாக அழ அலறுவது போன்றும், மேற்கொண்டு வந்து அந்த தோப்புல இருக்கக்கூடிய அந்த மரக்கிளைகள் ஒன்றுக்கொன்று உரசிக்கிட்டு இருக்கக்கூடிய சத்தமும், இதுக்கு மேலே வந்து மறுபடி ஒரு பாட்டி வந்து பயங்கரமாக அழுவது போல சத்தமும், இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சத்தமும் கேட்குதுங்க. ஒரு இளம் வயது பெண்மணியின் அழுகுரல் சத்தமும் பயங்கரமாக அந்த தோப்புக்குள்ளே கேட்குது. கேட்கும்போது இவங்க ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மெயின் டோர் கதவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதவை வந்து யாரோ டம்மு டம்முன்னு தட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இவ்வளோ விஷயத்தையும் பார்க்கும்போது இந்த அஞ்சு பேருக்கும் வந்து பயங்கரமான ஒரு அச்சமாயிருச்சு. மனசுக்குள்ளே வந்து என்னடா இது, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது மறுபடி வீரையா வந்து ஒரு அலறல் சத்தம் கொடுக்குறாருங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி உட்காந்துக்கிட்டு அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் படுக்கையில் இருந்துக்கிட்டே பார்க்கும்போது வந்து வீரையா மட்டும் ஒரு பர்டிகுலர் ஏரியா பார்த்து கையை காமிச்சு அலறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உள்ள ரூமுக்குள்ளே கால் வைக்கும்போது ஒரு நிழல் போன்ற ஒரு பெண்மணியின் உருவத்தை பார்த்தாரு இல்லைங்களா, அதே உருவம் வந்து இப்போ இவங்க இருக்கக்கூடிய அந்த அறையில் ஒரு கார்னரில் வந்து உட்கார்ந்துருப்பது போல தெளிவாக தத்ரூபமாக தெரியுதுங்க. இதை பார்த்து தான் வந்து வீரையா வந்து அலறி இருக்காருங்க. வீரையா அலறிக்கிட்டே கையை காமிக்கும் போது மற்ற நான்கு பேரும் பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து மைல்டாக ஒரு நிழல் போன்ற ஒரு பெண்மணியின் உருவம் இருந்திருக்கு. எல்லாருமே பார்த்துருக்காங்க. உடனடியாக மணி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தன் பக்கத்துலேயே வந்து தான் கொண்டு வந்த பை இருக்குதுங்க. அந்த பைக்குள்ள கையை ஓட்டி வந்து ஒரு பொட்டலை மாதிரி ஒன்று எடுக்கிறாருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநீருங்க. இவங்களுக்கு வந்து மதுரை பக்கத்தில் உள்ள ஒரு சுடலை மாடன் கோயில் தாங்க இவங்களுக்கு வந்து குலதெய்வமாக இருந்து வருது. அந்த குலதெய்வத்தின் திருநீரை வந்து அவங்க அப்பா வந்து தூரத்துக்கு வெளியில் வேலைக்கு போறேன்னு சொல்லி கையில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பெரும்பாலும் இவர் லாங்காக எங்கிட்டு வேலைக்கு போனால் திருநீர் விபூதி எல்லாம் கொண்டு வருவது வழக்கமாக. இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இவங்க அப்பா வந்து ஒரு சுடலை மாடன் கோயில் பூ பூசாரியாங்க, அதாவது சாமி ஆடக்கூடிய ஒரு நபராக இருந்து வராருங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இதெல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க. அதை கையில் எடுத்து அந்த நேரத்துக்கே வந்து அந்த மூளையை பார்த்து தூ தூணு துப்பிட்டு போட்டுட்டு சுடலமாடா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த உருவம் வந்து அப்படியே வந்து மைல்டான உருவம் வந்து அப்படியே டிஸப்பியர் ஆன மாதிரி ஆயிருக்குதுங்க. இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. வெளியில் வந்து கீழே வந்து பயங்கரமாக கதவை தட்டுறது கேக்கு. இப்போ அஞ்சு பேருமே வந்து இந்த மெயின் கதவுக்கு வந்து போகலாமா அப்படின்னு ஒரு யோசனை. ஏன்னா வாட்ச்மேன் கண்டும் வந்து இங்கே கதவை தட்டிக்கிட்டு இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து ஒரு யோசனை. ஏன்னா இங்கே வீரையா அவர் வந்து கத்தக்கூடிய அந்த சத்தம் வந்து அலறல் சத்தம் கேட்டு கூட வாட்ச்மேன் வந்திருக்கலாம். இல்லைன்னா வாட்ச்மேனுக்கே கூட இங்கே நடந்த மாதிரி அவருக்கும் ஏதாவது ஒன்று ஒரு விஷயம் கூட நடந்திருக்கலாம். அந்த ஒரு காரணத்தினால தான் அவரும் ஒரு பதட்டத்தில் உள்ள ஓடியாரா. இப்போ நம்ம வெளியில் போகவா வேண்டாமான்னு அஞ்சு பேருக்குமே பயம். ஏன்னா யார் போய் கதவை திறக்கிறது, மேற்கொண்டு வந்து யாருமே அஞ்சு பேருமே போகிறதுக்கு வந்து தயாராக இல்லை. ஏன்னா வெளியில் என்ன இருக்குங்கிறதே வந்து இவங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவும் கிடையாதுங்க. இப்படி நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. உயிர் மேலே ஒரு பயத்தில் வந்து அஞ்சு பேருமே வந்து ஒடுங்கி உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ரூமில் இருக்கக்கூடிய அந்த சீலிங் ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அந்த ஃபேனானது வந்து சடனாக வந்து கட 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 கடன்னு ஒரு சத்தத்தோட வந்து அப்படியே ஓடிட்டு இருந்தவன் டக்குன்னு நின்ன மாதிரி நின்றுருக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நின்றுருக்குதுங்க. இதை அப்படியே அண்ணாந்து அப்படி பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. அப்படியே மைல்டாக வந்து ஒரு பெண்மணியின் உருவம் வந்து அந்த சீலிங் ஃபேனை பிடிச்சி தொங்குற மாதிரி அதுக்கு மேலே ஏறி உட்காந்துருக்க மாதிரியெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து அப்படி வந்து தோணி இருக்குதுங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கனவா நனவா அப்படிங்கிறதே வந்து தெரியலைங்க. தத்ரூபமாக இவங்க அப்படி பார்க்குறத பார்த்தபோது மறுபடியும் வந்து கத்திக்கிட்டே வந்து கையில் இருக்கக்கூடிய திருநீரை எடுத்து தூக்கி மேலே போட்டுட்டு ஆள் ஆளுக்கு வந்து அந்த மணி வந்து பூசி விட்றாரு. எல்லாருக்கும் வந்து பூசி விட்டு அவரும் வந்து நெத்தியில் வச்சுக்கிறாருங்க. வச்சுக்கிட்டே வந்து சுடலமாடா என்னப்பா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மிரண்டு போய் அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்படி உட்காரும்போது வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா வந்து இந்த சத்தம் வந்து விடிய விடிய ஆங்காங்கே வந்து கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு பெண்மணி நழுவுறல் சத்தம், ஒரு வயதான பாட்டி நழுவுறல் சத்தம், மேற்கொண்டு வந்து கதவை தட்டக்கூடிய சத்தம், அந்த இந்த எல்லாம் அலறுறதெல்லாம் பார்த்து இவங்க வந்து இன்னைக்கு இப்படி வந்து மாட்டிக்கிட்டவன்னு சொல்லி மிரண்டு போய் உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே விடியுதுங்க. விடிஞ்ச உடனேமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உடனடியாக வந்து வாட்ச்மேன் அறைக்கு வந்து போகலாம்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அங்கே வாட்ச்மேனே இல்லை. அந்த அறையை வந்து பூட்டி கிடக்குது. கொஞ்சம் தாமதமாக அவரும் வந்து வராருங்க. சைக்கிளில் வரும்போது வந்து இவங்க பார்த்த அஞ்சு பேருமே வெளியில தான் நிற்கிறாங்க. எல்லாமே பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க, இந்த இடத்த விட்டு போகிறது நல்லது அப்படின்ட்டு. ஏன்னா மேஸ்திரிக்கு கூட வந்து தகவலை சொல்லி கொண்டு போது வாட்ச்மேன்ட்ட சொல்லி அதுக்கப்புறம் மேஸ்திரிக்கு தகவலை சொல்லிட்டு ஓனருக்கெல்லாம் தகவலை சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து போயிடுவோம் வெள்ளச்சாமி அவருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ளே நினச்சிட்டு நிற்கும் போது அந்த வாட்ச்மேன் என்னப்பா எங்கே கிளம்பிட்டீங்க எல்லாரும் ஒன்று போல அப்படிங்கும்போது நீங்கள் எங்கே போயிட்டு வரீயா, நைட்டெல்லாம் எங்கேயா இருந்தீர் அப்படிங்கும்போது வந்து பேந்த பேந்த அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாருங்க. அதற்கப்புறம் ஒரு அரட்டெல்லாம் போட்டு இவங்க எல்லாரும் கேட்குறாங்க, இங்கே என்னையா நடக்குதுங்க, நீ எங்கேயா இருந்த night அப்படி இப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து இப்போ வாரி அப்படிங்கும்போது வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து வாட்ச்மேனும் ஒரு விஷயத்தை இவங்ககிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும்போது வாட்ச்மேன் வந்து பதிலுக்கு என்ன சொல்கிறாருன்னா, ஆமாப்பா இங்கே வந்து ஆங்காங்கே வந்து ஒரு பாட்டியும் சரி ஒரு பொம்பளை பிள்ளையும் சரி அழுகுத மாதிரியெல்லாம் சத்தம் கேட்கும்பா, இதெல்லாம் கேட்டு தான் நான் பதறி போய் கொஞ்ச நாள் வந்து இங்கே நான் வந்து தங்கியிருந்தேன், இந்த செட்டில் தான் இங்கே இருந்தேன். ஆனால் இந்த சத்தம் ஓவராக இருக்கிறத பார்த்து பார்த்து சரக்கை போட்டால் தான் தங்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் முடிவு எடுத்துட்டு, ஆனால் சரக்கு போட்டு இங்கே தங்குனாலும் வந்து என்னால் மன நிம்மதி இல்லை, பதட்டம் பயம் வந்துருச்சுப்பா. அதான் சரி பக்கத்து கிராமம் தான் நம்ம பேசாமல் சைக்கிள் எடுத்து ஓடிடுவோம்ட்டு அதனாலேயே கொஞ்சம் இருட்டுனதுக்கப்புறம் ஓடிடுவோம்ப்பா. நான் போகிறது வாரது வந்து வாட்ச்மேனு இங்கே தான் காவல் காத்துக்கிட்டு இருக்காருன்னு ஓனர் நினச்சிக்கிட்டு இருக்காரு, ஓனருக்கு நான் போகிறது வாரது எதுவுமே தெரியாதுப்பா, தயவு செஞ்சு போட்டு கொடுத்துறாதீங்கப்பா அப்படிங்கும்போது வந்து இதெல்லாம் உன் ஓனர்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படிங்கும்போது அந்த மனுஷன்கிட்ட சொன்னப்பா, அவர் வந்து குடியாரப்பையில உனக்கு என்னடா தெரியும், நீ வாட்டுக்கு என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி என்னை திட்டுறாருப்பா. நான் இங்கே வந்த ஒரு பத்து நாளுக்குள்ளேயே வந்து இதெல்லாம் நோட் பண்ணி நான் வந்து அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நான் பெரும்பாலும் night தண்ணி அடிச்சு தான் படுப்பேன் இல்லைங்களா, ஆனால் நான் சொல்கிறதை இவர் நம்பவே மாட்டேங்கிறாரு. நானும் முதல் நினச்சேன் சரி நம்ம சரக்கு அடிச்சிருக்கக்கூடிய காரணத்தினால தான் இப்படி இருக்கோன்ட்டு ஒரு நாள் தண்ணி அடிக்காமல் உட்காந்துட்டப்பா. அன்னைக்கு நான் மிரண்டது தான்ப்பா, ரொம்ப மிரண்டு போய் அன்னைக்கே நைட்டே வந்து நான் சைக்கிளை கூட விட்டுட்டு அங்கிட்டு இருந்து அப்படியே நடந்து மெயினுக்கு போயிட்டேன்ப்பா. இப்போ வந்து இதற்கு மேலே வந்து இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு மறுநாளில் இருந்தே நான் இந்த வேலையை தான் பார்க்குறேன், வீட்டுக்கு ஓடிடுவோம்ப்பா அப்படிங்கும்போது சரி இதை உடனடியாக வந்து உங்கள் ஓனர்கிட்ட வந்து சொல்லி இந்த இடத்துல நாங்கள் வேலை பார்க்க மாட்டோம், ஏதோ இருக்குங்கிறத சொல்கிறோம் அப்படிங்கும்போது சரிப்பா நீங்கள் சொல்லுங்கள், அப்போயாவது அந்த மனுஷன் நம்புறாரான்னு பார்ப்போம், நான் இங்கே இருக்கங்கிற மாதிரியே காமிச்சுக்கோங்கப்பா, நான் போகிறேன் வாரேன்னு இருந்தால் என்னை வேலை விட்டு தூக்கியிருப்பாருப்பா, எனக்கும் கொஞ்சம் வயசாகவும் ஆகி போச்சுப்பா அப்படின்னு சொல்லி இவர் வருத்தப்பட்டிருக்காருங்க. காரணம் என்னென்னா இவருக்கும் வயசு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்குமாங்க. இவரால் மற்ற எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியாத காரணத்தினால தான் வாட்ச்மேன் வேலைக்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாருங்க. குடும்ப கஷ்டத்தின் காரணமாக தான் நான் பல்ல கடிச்சுக்கிட்டு இங்கே இருக்கேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. உடனடியாக வந்து அந்த வாட்ச்மேன் மூலியமாக வந்து தகவல் கொடுக்கப்பட்டு வெள்ளச்சாமி அவங்களும் வந்து சரியாக அந்த தோப்பில் இருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து அவரும் இருக்கிறாராங்க. அவரும் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்துட்டு என்ன ஏதுங்கும் போது வந்து இவங்க பார்க்கவே மாட்டேன்னு அடம் பிடிச்சிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து ஒரு மாலை நேரத்துக்கு மேலே வந்து இவங்க மேஸ்திரியும் வந்து வந்துடுறாருங்க. ஏன்னா முந்தின நாள் வந்து விட்டுட்டு அவர் ஊருக்கு போயிட்டார் இல்லையா, மதுரைக்கு போயிட்டார். அவரும் வந்திருக்காரு. வந்த உடனே வந்து இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து வேலைக்காரங்க சொல்லும்போது மேஸ்திரியும் வந்து சிரிச்சிருக்காரு. வேண்டாம்ப்பா இங்கேருந்து வேலையை முடிங்கப்பா, நான் உங்கள் கூடயே இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னாலுமே வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து எல்லாம் பதறி போய் தாங்க உட்காந்துருக்காங்க. இவங்க இருக்கிறத கவனிச்ச அவர் வெள்ளச்சாமிகிட்ட வந்து சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தோப்பில் ஏதோ இருக்குது என்னங்கிறத கேளுங்க, இந்த தோப்பு வந்து நீங்கள் எப்போ வாங்குனீங்கும் போது நான் வாங்கி ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளே தான் இருக்கும், அதனால தான் இந்த வீடெல்லாம் வந்து பண்ணை வீடெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு கொஞ்சம் வேலையை ஆரம்பிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தோப்பின் பின்னணியை விசாரிச்சிங்களா அப்படிங்கும்போது வந்து அதெல்லாம் ஒன்றும் விசாரிக்கலப்பா, நல்ல ரேட்டு சௌரியமாக வந்துச்சு, ஏதோ பண கஷ்டத்தில் அவங்க இருக்கிறாங்க போல அதனால் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன்ப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ உடனடியாக அந்த நீங்கள் முன்னாள் ஓனருக்கு நீங்கள் அடிச்சது என்ன ஏதுங்கிறத விசாரிங்கங்கும் போது அதே மாதிரி வந்து அவரையும் வந்து எப்படியோ வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அந்த எண்பத்தஞ்சு அந்த காலகட்டங்களில் வந்து பெரும்பாலும் வந்து லேண்ட்லைன் மட்டும்தாங்க இருக்கும். எப்படியோ லேண்ட்லைன் மூலியமாக வந்து அவருக்கு தொடர்பு உண்டு, அவரும் வந்துடுறாருங்க. அவருக்கும் ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க.
ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே தான் வந்து இந்த தோப்பிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே தான் அவர் வந்து இருக்கிறாருங்க. அவர் வந்துடுறாருங்க. வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது மாதிரி எதுவுமே இங்கே கிடையாது, நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே உங்களுக்கு ரேட்டு சௌரியமாக முடிச்சிட்டேன், இதுக்கு மேலே நான் சௌரியமாக முடிக்க முடியாதுங்கிற மாதிரி வாக்குவாதம் தாங்க வருது. இந்த இடத்துல எதுவுமே கிடையாது, என்னென்னோ பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு விஷயத்தை வந்து இந்த வாட்ச்மேன் வந்து சொல்கிறாரு, கேட்குறாரு. யார்கிட்டன்னா வெள்ளச்சாமிகிட்டையும் சரி இந்த முன்னாள் ஓனர்கிட்டையும் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இதற்கு முன்பு இங்கே வேலை பார்த்த வாட்ச்மேன் இறந்து போயிருக்காராம்ல, இது ஏன் என்கிட்ட நீங்கள் யாருமே சொல்லலாங்கும்போது, ஐயா அவர் கொஞ்சம் வயசாடி உடம்பு சரியில்லாமல் வந்து ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து இறந்து போயிட்டாருங்க. ஆனால் அவருடைய இதெல்லாம் இங்கே இருக்குது வைக்குன்னு சொல்லி எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, இதெல்லாம் ஒரு இயற்கை அப்படிங்கிற மாதிரி முன்னாள் ஓனர் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. ஆனால் இருந்தாலும் எந்த ஒரு புடியும் கொடுக்காம வந்து பேசிட்டு சவுடாலாக பேசிட்டு அவர் இங்கேருந்து போயிட்டாருங்க. ஆனால் இருந்தாலும் இந்த அஞ்சு பேரும் சரி அந்த வாட்ச்மேனும் அடித்து சொல்கிறத பார்த்து அவர் சரி இதற்கு ஒரு முடிவு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கே வந்து அவருக்கு தெரிந்த அந்த தேனியில் வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவிலிருந்து ஒரு மாந்திரிகரை வந்து வர வைக்கிறாருங்க. அந்த மாந்திரிகரும் வந்து ஒரு கேரள மாந்திரிகர் தாங்க. அவர் இங்கே தான் இருக்கிறார், தேனி பக்கத்தில் தான். அந்த ஒரு காரணத்தினால வந்து எப்படியோ வந்து யார் மூலியமாக ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிட்ட வெள்ளச்சாமி வந்து வர வச்சு என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே வந்து ஒரு நள்ளிரவு பூஜைக்கு வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, இவங்க இங்கே தங்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தங்குறதுக்கு வெளியில் ஏற்பாடு பண்ணுறேன்ப்பா, இன்னைக்கு ஒரு பொழுது பொறுத்துக்கோங்க அப்படிங்கும்போது அந்த மாலை நேரத்துக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு நள்ளிரவு நேரத்துக்குங்க அந்த பூஜையை வந்து அந்த மாந்திரிகர் வந்து செய்கிறாருங்க. அப்படி செய்யும் போது வந்து எல்லாரும் அமைதியாக இருந்து அந்த பூஜையை உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு நபர் மட்டும் துடிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு வந்து அந்த இடத்துல வந்து தலையெல்லாம் போட்டு குதறிக்கிட்டு அவர் முகத்தை அவரே பரண்டிக்கிட்டு இருக்காருங்க. யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வீரையா தாங்க அப்படி செய்கிறாரு. இதை ஆச்சரியமாக அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பார்க்குறாருங்க. அந்த மாந்திரிகர் உட்பட அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்துக்கிட்டு அதற்கப்புறம் அந்த மாந்திரிகர் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி அந்த நபரை உட்கார வைக்கும்போது வந்து ரொம்ப துள்ளிக்கிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்கிறாருங்க வீரையா. நீ யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் கேட்க கேட்க எந்த ஒரு பதிலும் கொடுக்காம ஏங்கி ஏங்கி ஒரு இளம் பெண்மணியின் வாய்ஸில் வந்து அப்படியே அழுதுகிட்டு இருக்கிறாருங்க. இதை பார்க்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மாந்திரிகர் எப்படியோ தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்து நீ யாருன்னு சொல்லுமா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது வந்து என் சாவுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து சொல்லுதுங்க. என்னம்மா நீ யார் அப்படின்னு கேட்கும்போது வந்து சுந்தரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. சுந்தரியா அப்படின்னு சொல்லிட்டு எதற்காக வந்து நீ இந்த பையன் உடம்புல வந்து நின்றுக்கிட்டு இப்படி நீ இவங்களை பாடாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது வந்து என்னை இங்கே கொன்னுட்டாங்க, என்னையும் என் பாட்டியையும் அப்படிங்கும்போது வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவை அப்படியே வீரையா பார்க்குறாங்க. அதாவது வீரையா உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வந்து பார்க்குது. அப்படி பார்க்கும்போது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பாலடைஞ்ச ஒரு வீடு, ஓட்டு குடிசை வீடு மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தோம்லே அந்த பங்களாவிற்கு வலது பக்கத்தில் ஒரு கொஞ்சம் தள்ளி. அதை பார்க்கும்போது வந்து இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ அங்கே தான் இவங்க வாழ்ந்துருக்காங்க போலன்ட்டு. உனக்கு எப்படி இந்த அநியாயம் நடந்துச்சுமா, அதற்கு ஏன் இவங்களை வந்து பிடிக்க அப்படிங்கும்போது வந்து அப்படியே ஒரு ரெண்டு மூணு இடத்த அப்படியே மாறி மாறி பார்த்துக்கிட்டு கையை கையை துண்டி துண்டி காமிக்குது. எங்களை அங்கே தான் புதைச்சிட்டாங்க, அதுக்கு பதிலாக நாங்கள் ஒரு உயிரை வாங்கிட்டோங்காவு, இன்னும் நாங்கள் நாலு உயிரை வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆன்மா வந்து நம்ம வீரையா அவருடைய வாயால் வந்து சொல்லுதுங்க. அதாவது ஒரு பெண்மணியின் வாய்ஸில் வந்து சொல்லும்போது இன்னும் நாலு உயிரா, நீ என்ன காரணத்தினால வந்து இவன் உடம்புல பிடிச்சி நீ இப்போ யாரை தான் பழி வாங்க போற அப்படிங்கும்போது வந்து இந்த நிலத்தின் உரிமையாளர் ரத்தினவேலுவையும் அவன் புள்ளையும் மேலும் வந்து இன்னும் அவங்க கூட்டாளிகள் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆன்மா வந்து சொல்லுதுங்க. என்ன காரணத்தினால நீ அவங்கள பழி வாங்க போற, ஏற்கனவே இங்கே ஒரு வாட்ச்மேன் இறந்து போயிருக்காரு, அது உன் வேலையா அப்படிங்கும்போது அந்த வாட்ச்மேனை நானும் என் பாட்டியும் ஆன்மாவும் தான் கொன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்லுதுங்க. அதாவது பாட்டியின் ஆன்மாவும் இங்கே தான் இருக்குது அப்படிங்கிறத மாதிரி வந்து சொல்லியிருக்குதுங்க. இப்போ ஒரு ஆன்மா தான் வந்து இறங்கி இருக்குதுங்க. அந்த ஆன்மா வந்து வீரையா உடம்புல இருந்து சொல்கிறத பார்த்துட்டு அந்த மாந்திரிகர் உட்பட எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. உனக்கு என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுதுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த பண்ணையில தான் வந்து அந்த சுந்தரி அவங்களுடைய தாத்தா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாருங்க. வேலை பார்த்து அந்த குடும்பத்தை வந்து கொஞ்சம் ஏழ்மை நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா உயர்த்தி வரும்போது தான் வந்து, ஏன்னா அந்த ரத்தினவேலும் கொஞ்சம் நல்லா தான் கவனிச்சிருக்காங்களாங்க அந்த குடும்பத்தையும் வந்து. அப்படி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் வந்து அந்த பெரியவர் வந்து எப்படியோ எதிர்பாராத விதமாக வந்து இறந்து போயிட்டாராம். அப்படி இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து இந்த ரத்தினவேலு வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த பழைய உரிமையாளர் வந்து இந்த குடும்பத்திட்ட வந்து பேசி, நீங்கள் எங்கள் பண்ணை வீட்டிலே தங்கிக்கோங்க, எதுக்கு ஊருக்குள்ளே இருந்து இப்படி கஷ்டப்படுறீங்க, இங்கே வந்து தங்கி இருந்து வேலை பாருங்க, எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், உங்களையும் நாங்கள் நல்ல முறையில் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. அந்த ஒரு காரணத்தினால சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. வேலைக்கு வந்து ஒரு ரெண்டு மூன்று மாத காலம் நல்லா தாங்க போயிருந்திருக்குது. அப்படித்தான் வந்து இந்த ரத்னவேல் அவங்களுடைய பையன் வந்து வெளியில் படிச்சிருக்கிட்டு இருக்காராங்க, ரெண்டாவது பையன். அந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் மது குடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து இருக்கக்கூடிய காரணத்தினால தன் நண்பர்களையும் கூப்பிட்டு வந்து அப்பைக்கப்ப இங்கே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக வருவாங்களா. அப்படி ரொம்ப நாட்களாக வந்து இந்த சுந்தரியின் மீது வந்து அந்த ரத்னவேலுடைய மகன் நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கண்ணு. அப்படி இருக்கும்போது தான் எப்படியோ எவ்வளோ தூரமோ வந்து இந்த பெண்ணு கூட வந்து இப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சி அவங்க போராடி பார்த்துருக்காங்க. ஆனால் எதுக்குமே மசியாத அந்த பெண்ணை இவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு அளவு கடந்த போதையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருந்த பெண்மணியை வந்து எப்படியோ வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ கத்தி கதறும் போது அந்த பாட்டிக்கு சத்தம் கேட்டு அந்த பாட்டி ஓடியாந்துருக்குது. இவங்க எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இந்த பாட்டியும் சரி இந்த பேத்தியும் சரி இங்கே தானே இருக்குது, இவங்களுக்கு நாதி கிடையாது, கேட்க ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை வீட்டுக்குள்ளே விட்டு பூட்டிட்டு அதற்கப்புறம் வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாடிக்கு அந்த பங்களாவுக்கு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. இந்த பெண்ணை விடிய விடிய வந்து படாத பாடுபடுத்தி கற்பழிச்சு கொலையை பண்ணிட்டாங்களாங்க. என்ன வெளியில தெரிஞ்சா வேற மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த பெண் வந்து சுந்தரி வந்து சும்மா விடமாட்டேன் உங்களை யாரையுமே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியிருக்குதுங்க. எங்கே வெளியில விஷயம் போயிருச்சுன்னா நமக்கு சிக்கலும்னு சொல்லிட்டு தான் அந்த பெண்மணியை கொண்டிருக்காங்க. அதற்கப்புறம் விஷயம் தெரிஞ்ச அந்த பாட்டியும் வந்து கத்தி கதறிக்கிட்டு இருந்திருக்குங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பாட்டியை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அந்த பாட்டியை வந்து அந்த வாட்ச்மேன் உதவியோட வந்து கொலை பண்ணி அந்த இடத்துல தோப்புக்குள்ளே வந்து புதைச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு மாதத்திற்கு ஒருக்கா இடையில கூடி அப்பைக்கப்ப வந்து வரக்கூடிய ரத்தினவேலு வந்து வந்திருக்கிறாருங்க. அப்படி வரக்கூடிய ரத்தினவேலுக்கு வந்து எப்படியோ வந்து தகவல் தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா பையன் பையனுடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி என்னதான் ரத்தினவேலு வந்து அந்த எல்லாரையும் பிடிச்சி அடி அடின்னு அடித்தாலும் தான் பிள்ளையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைச்சிருக்கிறாருங்க. அதற்கப்புறம் வந்து இந்த இடத்திற்கு வந்து பெரும்பாலும் அந்த பையங்களையும் விடுறது கிடையாதான், இவரும் இங்கே வந்து சரியாக வந்து போகிறதும் கிடையாதாங்க. ஆனால் இங்கே இந்த ஆன்மாவின் ஆட்டம் ஆரம்பிச்சிருக்குது. ஆன்மா இங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு எப்போ தெரியும்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு இந்த சம்பவம் நடந்தெல்லாம் ரெண்டு மாதம் கழிச்சுக்கு தான் இந்த வாட்ச்மேனுக்கு வந்து ஒரு ரெண்டு மூன்று நாட்களாக வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. பெரும்பாலும் இந்த வாட்ச்மேன் வந்து மாலை நேரத்துக்கு மேலே நல்லா தண்ணியை போட்டு தான் அங்கே வந்து படுத்துருப்பாராங்க. அந்த மாதிரி தான் அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஏதோ அழுகுரல் சத்தத்தெல்லாம் கேட்டு அப்படி போன இடத்துல தான் வந்து இந்த ஆன்மா வந்து பார்த்துருக்கிறாருங்க. இவர் ரெண்டு மூன்று தடவை வந்து பார்த்துருக்கிறாரு. இங்கே அந்த பாட்டியின் ஆன்மாவும் இருக்குது, அந்த பெண்மணியின் ஆன்மாவும் இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளவோ அந்த ஓனருக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. இங்கே ஏதோ இருக்குது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரத்னவேல் அவருக்கு வந்து சொல்லும்போது வந்து, ஏ குடியாரா, இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன் கற்பனை தான் எல்லாமே, எல்லாம் சேர்ந்து தானே பண்ணீங்க, அந்த ஒரு காரணத்தினால் உனக்கு அப்படி தான் இருக்குங்கிற மாதிரி என்னென்னவோ சொல்லி இவங்களை வந்து சமாளிச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இந்த வாட்ச்மேன் வந்து ஒரு பதட்டம் பயத்தோடு இருக்குமா, அது எதுவும் சத்தம் கேட்டதுன்னா எங்கேயும் போக மாட்டாராங்க. இதே இந்த ரூம் செட்டுக்குள்ளேயே தான் இருந்துக்கிட்டு வரான். தண்ணியை போட்டு நல்லா மொங்க போட்டுட்டு குடிச்சிட்டு படுத்துக்கிட்டு வராங்க. இப்படி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் எப்படியோ வந்து அந்த ரெண்டு ஆன்மாவும் இவரை இங்கேயே தேடி வந்து போட்டு தள்ளிருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆன்மா சொல்லுதுங்க. அதாவது வந்து ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி வந்து இறந்தது உண்மைதானாங்க. இந்த ரெண்டு ஆன்மாவையும் பார்த்து தான் அளவு கடந்த குடி போதையில் பார்க்கும்போது இவருக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து தான் இறந்து விட்டாராங்க. இவருடைய சாவுக்கு வந்து இந்த ஆன்மா தான் காரணமாங்க, அந்த வாட்ச்மேனுடைய சாவுக்கு. அதே மாதிரி தான் வந்து இவங்களே நான் கொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்குது. இந்த பாட்டியின் ஆன்மா இப்போ தாங்க தெரியுது கீழே இருந்து கதவை ஏன் தட்டி இருக்குது, இவங்க நான்கு பெயிண்டர்கள் அஞ்சு பெயிண்டர்களும் இருக்கும்போது வந்து அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. பேத்தியோட உயிரை காப்பாற்றணும்னு நினச்சி நெதம் வந்து கதவை தட்டும் போல தெரியுதுக்கு. நெதம் அந்த ஆன்மாக்கள் ரெண்டுமே இப்படி அழுது வரைக்கும் சுற்றுறது வழக்கமாகத்தான் இருந்து வருது. ஆனால் அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, இவங்களை எதுவும் நான் பண்ண மாட்டேன், என்னுடைய டார்கெட் ஃபுல்லாமே அந்த ரத்னவேலு குடும்பமும் மேற்கொண்டு வந்த கூட்டாளிகளும் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆன்மா சொல்லியிருக்கு. என்னதான் எவ்வளோ சொன்னாலுமே வந்து இந்த மாந்திரிகர் இதுக்கெல்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா, இன்னொரு உடம்புல இருந்து ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால அந்த ஆன்மாவை எவ்வளோ தூரமாக சமாதானப்படுத்தினாலும் வந்து சமாதானமே ஆகலையாங்க. ஏன்னா அவங்களுக்கு சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி என்னென்னவோ சொல்லி பார்த்துருக்காங்க. எதுக்குமே சமாதானமாகாத அந்த ஆன்மாவை வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பயங்கரமான பூஜைகளெல்லாம் செஞ்சு அந்த ஆன்மா வந்து கட்டுப்படுத்தினதாகவும் அந்த பாட்டியின் ஆன்மா வந்து மோட்சத்துக்கு அனுப்புன மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. இந்த பெண்மணியின் ஆன்மாவை வந்து கட்டுப்படுத்தி அதற்கப்புறம் வந்து இவங்க இந்த ஆன்மா கையை காமிச்சது இல்லையா வீரையாவின் உடம்பிலிருந்து, அந்த இடத்த இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு மம்பட்டியை கடப்பாரை தூக்கிட்டு தோண்டி பார்க்கும்போது அங்கே தெரியுது எல்லாம் உண்மை அப்படின்ட்டு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இரண்டு பாடிகளையும் வந்து புதைக்கப்பட்ட இடத்துல வந்து அவங்களுடைய உடைமைகளும் வந்து உள்ளே போட்டு தான் புதைச்சிருக்காங்க. கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தோண்டும் போது வந்து அவங்க யூஸ் பண்ண பொருளெல்லாம் பார்த்துட்டு தான் சரி அப்போ இது உண்மையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த நிலத்தின் தற்போதைய உரிமையாளரான அந்த வெள்ளச்சாமியும் சரி அந்த ராமர் எல்லாரும் சேர்ந்து காவல் நிலையத்துக்கு வந்து தகவல் கொடுத்து, ஏன்னா இதற்கு மேலே வந்து இவங்க தப்பிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தகவலை கொடுத்து காவல் நிலையத்தில் இருந்து வந்து எல்லாருமே வந்து செக் பண்ணி இதை உறுதி தான் உண்மைதான் சொல்லி உறுதிப்படுத்திட்டு அதற்கப்புறம் வந்து அந்த நிலத்தின் பழைய உரிமையாளர், ஏன்னா அந்த சம்பவம் அவர் பண்ணாட்டியும் கூட அவருக்கு இந்த சம்பவம்லாம் தெரிஞ்சிருக்கு இல்லையா ரத்னவேலுக்கு, அவர் மேற்கொண்டு வந்து அவங்க குடும்பத்து நபர்கள், அந்த பையனை ரெண்டாவது பையனை அவங்க பையனுடைய ஃப்ரெண்டு எல்லாருமே வந்து கொஞ்சம் போலீஸ் விசாரணை வளையத்துக்குள்ளெல்லாம் கொண்டு வந்த மாதிரி இவங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதற்கப்புறம் என்ன நடந்தது ஏதுங்கிறது இவங்களுக்கு யாருக்குமே தெரியலையாங்க.
ஆனால் இருந்தாலும் இந்த சம்பவமானது எண்பத்தஞ்சு அந்த காலகட்டங்களில் நடந்தாலும் எங்கள் கண்ணு முன்னாடியே வந்து ரெண்டு ஆன்மாக்களை நாங்கள் தத்ரூபமாக நேருக்கு நேராக பார்த்தோம். அதனால் இப்போ வரைக்கும் இந்த சம்பவம் எங்கள் கண்ணை விட்டு நீங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட வீரையா அவர் தாங்க அவருடைய தம்பி பையன் குருநாதன் அவருக்கு சொல்லி அந்த குருநாதன் நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் இதே போன்ற அடுத்து ஒரு அமானுஷ்யமான வீடியோவில் சந்திப்போம்.